திமுகவிலிருந்து முக்கிய MP விலகலா, அதிர்ச்சியில் திமுக தலைமை. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எப்படியாவது ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்ற எண்ணத்திலே அடுத்தடுத்த வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது. அதாவது வலுவான கூட்டணி, அதே போல தமிழகத்தில் அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக என்ன செய்தால் தமிழக மக்களை நம் பக்கம் மீண்டும் திருப்ப முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்ப சூழலில் திமுகவிற்குள்ளே மிகப்பெரிய பிரச்சனை என்பது போய்க் கொண்டிருப்பதாக செய்திகளும் வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதாவது திமுக தலைமை மீது எம்பி தம் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அதிருப்தியில் இருக்கிறாராம். அரச மேடையில் தன்னை அவமதித்த ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜனுக்கு எதிராக அவர் தலைமையிடம் முறையிட்டிருக்கிறார். ஆனால் என் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லையாம் திமுக. இதனால் மாவட்ட செயலாளராக இருக்கும் தனக்கு மதிப்பில்லை என நிர்வாகிகளும் சிலரும் புலம்பியதோடு சமீ போடப்பட்ட மாவட்ட செயலாளர் கூட்டத்தையும் புறக்கணித்திருந்தார் தமிழ்ச்செல்வன் அவர்கள். நெருங்கும் சமயத்தில் இந்த மோதல் கட்சிகளுக்குள் சர்ச்சையை ஏற்படுத்தும் என்பதால் திமுக கண்டும் காணாமல் இருக்கிறது. நான் ஒரு எம்பியாக இருக்கிறேன், மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறேன், என்னை ஒரு எம்எல்ஏ அவமதித்து விட்டார். அந்த எம்எல்ஏவை நீங்கள் எதுவுமே கேள்வி கேட்காமல் இப்படி இருப்பது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லித்தான் மாவட்ட செயலாளர் கூட்டத்தையும் புறக்கணித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தன்னுடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நபர்களிடம் திமுகவை பற்றி புலம்பி தள்ளி இருக்கிறாராம் தங்க தமிழ்ச்செல்வன் அவர். அதுலேயும் கூடுதலாக ஓபிஎஸ்க்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு நூலிழையில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டவர் தான் தமிழ்ச்செல்வன். அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே அதுவும் தேனி தொகுதியிலே போட்டி போட்டு டிடி தினகரனை வீழ்த்தி திமுகவுடைய எம்பியாகவும் பதவி பதவியேற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட தமிழ் செல்வனைத்தான் எம்எல்ஏ அவமதித்திருந்தார். அதை திமுக தலைமை கண்டும் காணாமல் இருப்பது அவருக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க.